நாட்டுக்கோழி எப்படி அடை வச்சோன்னு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். அந்த வீடியோவோட தொடர்ச்சியை நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நாட்டுக்கோழி வெயில் காலத்தில் அடை அடை வைப்பது சரியா? இந்த கேள்விக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கோழி லைட்டா தெரியுது குஞ்சு, அது வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். வர முடியாதால வர முடியும், வெளியே வந்துடுச்சு. கோழிக்கு அடை வச்சு இருபத்தி ஒரு நாள் ஆச்சு. இங்க பாருங்க, ஒரு அழகா ஒரு குச்சி கோழி பொரிச்சு வெளியே வந்திருக்கு. அழகா சவுண்டு விடுது. மற்ற முட்டைகளையும் கீரல் விழுந்துருக்கு. மற்ற முட்டைங்களும் பொரிச்சு வெளியே வந்துடும். பாருங்க, உணவுக்காக கோழி வெளியே போயிருந்துச்சு. இங்க பாருங்க, வந்துடுச்சு. ஏய், கோழி குஞ்ச மெடிக்காத. டேய், உன் கோழி கோழி குஞ்சுடா, ஏன்டா இப்படி பண்ற? காலையில பார்க்கும்போது ஒரே ஒரு குஞ்சு தான் பிறந்து இருந்துச்சு. இப்ப பாருங்க, ரெண்டு கோழி. குட்டி குட்டி கும்பம். ஓ, போகக்கூடாது, விழுந்துடுவேன். சரியா? அப்பா, இங்க பாருங்க குஞ்சு பாரு, இங்க பாரு, இங்க பாரு. சூடா குத்தக்கூடாது அண்ணா இல்ல. இங்க பாருங்க, அதே மாதிரி இருக்காது, ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதை விட தூரமா இருங்க. இங்க பாருங்க, குஞ்சி குஞ்சி தமாந்துண்டு குஞ்சி. டேய், பறக்கக்கூடாது. மொத்தம் பன்னெண்டு வச்சோம் முட்டை. அதுல மொத்தம் பதினோரு குஞ்சுங்க பொரிச்சிருக்குங்க. அதுல ஒன்னே ஒன்று பொரிக்கல. மத்தியானம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த கோழி குஞ்சுங்களை பார்க்கலாம் வாங்க.
இதோ பாருங்க ஒயிட், இங்க பாருங்க பிளாக். கோழி குஞ்சு சாஃப்டாக இருக்கு. இந்த முட்டைங்கெல்லாம் வெயில் காலத்தில் தான் அடை வச்சோம். வெயில் காலத்தில் அடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ வச்சுட்டோம். நாங்கள் மொத்தம் பன்னெண்டு முட்டைங்க அடை வச்சோம். பதினோரு குஞ்சுங்க பொரிச்சிருக்கு. ஒன்று மட்டும் இன்னும் பொரிக்காமல் இருக்கு. ஈவினிங் வரைக்கும் பார்க்கலாம். அப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். பாருங்க குஞ்சுங்களா எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குங்கன்னு. அதனால வெயில் காலத்தில் தாராளமாக தாராளமாக வெயில் காலத்தில் அடை வைக்கலாம். அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. டேய், நீ இந்த பக்கம் வரையா? ஏறு ஏறு ஏறு, உன் படகுல ஏறு, உன் படகுல ஏறுடா. அப்பா, நான் நாலு தான் கோழிங்களை எடுக்குவேன்.
ம்.
காட்டிக்காது என்ன கோழி குஞ்சுங்க இங்க அடை வைக்கிற இடத்துல இருந்து கூண்டில் மாத்திட்டோம். இன்னைக்கு கோழி குஞ்சு எல்லாம் பொரிச்சிடுச்சு. இங்க பாருங்க, அம்மாவுக்கு வயிற்று உள்ள இருக்குங்க நின்றுட்டு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுங்களுக்கு குளிரும். நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். குஞ்சுங்க எல்லாம் தாயோட அரவணைப்பில் இருக்குங்க. கோழிக்கும் கோழி குஞ்சுங்களுக்கும் தண்ணி தேனு எல்லாம் வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை எல்லாம் வச்சுருக்கோம். தேவையான உணவுலாம் வச்சுட்டோம். அதுங்க தேவையானதை சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக இருக்கும். கோழிங்க பறிச்சு ரெண்டு நாள் ஆச்சு. அது அதுங்கள கொஞ்ச நேரம் வெளியில மேய விடலாம். வாங்க வெளியில விடலாம் கோழி குஞ்சுங்கள. ஏய், நீ உன்னையா போனாடா, உன்ன வரல, குத்திடுவேன்.
வெளியே.
இறங்கி போ. வெளியே தான் வந்தான்னா. பாப்பா இங்க பாருங்க, கோழி குஞ்சுங்க வெளியே வந்துடுச்சுங்களா? மே மேயுங்க. கோழி குஞ்சுங்களுக்கு தாய் கோழி எப்படி இறைய சாப்பிடணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. எங்க வீடியோவை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.